சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கம் வந்துட்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக நாங்க அழகர் கோயிலுக்கு போயிட்டு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை கூட்டிட்டு ராஜாங்கம் கிளம்புறாரு. அண்ணே நாங்களும் வாரோம்னே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் கிளம்பி நிக்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் எல்லாரும் கிளம்பி கார்ல போறாங்க. அழகர் கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு பத்திரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க. இங்க சாவித்திரிக்கு பார்த்தா வயிறு எரியுது. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டலாம்னு பார்த்தா நம்மளே பத்திரிக்கை வைக்கிற அளவுக்கு வந்துட்டோமேடி, ஈஸ்வரிக்கு இந்த கல்யாணத்தை வச்சு நிறைய பணம் கிடைக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிக்கவும் சரி மோகனா கிளம்புவோமா, இன்னும் நிறைய சோழி கிடக்கு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. திரும்பி வரும்போதும் பார்த்தா காலேஜ் முடிச்சுட்டு தமிழ் வந்து ஹோட்டலுக்குள்ள போறாங்க. இத தாமரை பார்த்துடுறாங்க. அம்மா அது தமிழ் மாதிரியே தெரியல, அது தமிழ் செல்விதாமா, அவ அந்த ஹோட்டல்ல தான் வேலை பார்க்கறா போல அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சாவித்திரி கிட்ட சொல்லவும் இருடி நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குனே, அங்கனுக்குள்ள ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு, அங்க சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன், நம்ம டீ ஏதாவது குடிச்சிட்டு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், என்ன சாவித்திரி வீடு பக்கத்துல தானே இருக்கு, வீட்டுல போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அண்ணே எனக்காகனே வானே, இந்த கடையில நல்லா இருக்கும்னே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு வம்பரியா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. உடனே மோகனாவும், ஏங்க சாவித்திரி தான் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்கறாளாங்க, நீங்க வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்றாங்க. ராஜாங்கமும் சரின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ள வண்டியை நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டு எல்லாரும் அந்த ஹோட்டலுக்குள்ள போறாங்க. இங்க அந்த கடை ஓனர் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்து, ஐயா நீங்க என் கடைக்கு வந்தது எவ்வளோ பெரிய சந்தோஷம், வாங்கய்யா வாங்கய்யா வந்து உட்காருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இங்க வாமா, இங்க வந்து இந்த டேபிளை தொடமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை அந்த கடை ஓனர் கூப்பிடுறாரு. இங்க தமிழ்ச்செல்வியை பார்த்தா ராஜாங்கத்தை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. தமிழ் வெளியே வராம கிச்சன் உள்ளேயே நின்னுக்கிறாங்க. இங்க தாமரை வந்துட்டு, எம்மா என்னம்மா அவளை காணோம், அவ இந்த ஹோட்டலுக்குள்ள தானே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை புலம்ப ஆரம்பிக்கவும், இருடி அவ இங்கதான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏமா என்னம்மா எவ்வளவு நேரம் தான் கூப்பிடுறது, வாமா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் சத்தம் போடவும் இன்னமும் இங்க நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமா ஓடி வராங்க. ஓடி வந்து டேபிளை கிளீன் பண்றாங்க. தமிழ் செல்வியை பார்த்ததுமே மோகனா ராஜாங்கம் எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆயிடுது. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, பாத்தியானே இவ எங்க வந்து என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு, நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே இவ இங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் ராஜாங்கத்துக்கு கோபம் வர ஆரம்பிச்சிருது. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு வேணும்னே கடை ஓனர்கிட்ட, ஒரு அமைச்சரே வந்து உங்க கடைக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க, நீங்க இவ்வளவு மெதுவா வேலை பார்த்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அந்த கடை ஓனரை ஏத்தி விடுறாங்க. உடனே அந்த கடை ஓனர் வந்துட்டு, என்னம்மா நீ அசம்பந்தமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, கடகடன்னு எடுத்து குடுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை போட்டு அந்த ஆளு திட்டுறாரு. தமிழை திட்டுறதை பார்த்துட்டு இங்க மோகனாவுக்கு அழுக வந்துருது. என்ன தமிழு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க. தமிழ் பார்த்தா எதுவும் சொல்லாம என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கவும் இங்க சாவித்திரி வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோகனாவை பார்த்தா அவங்களுக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிடுறாங்க. ராஜாங்கமும் எதுவும் வேணாம்னு சொல்லிடுறாரு. சரிம்மா சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் சொல்றாரு. எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து தமிழ் வைக்கிறாங்க. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே, பாத்தியானே இவ நம்ம குடும்ப மானத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஹோட்டல்ல வந்து எச்சி இலை எடுத்துக்கிட்டு இருக்கா, இவளுக்கு என்னன்னே குறை, இவ நம்ம வீட்டு மருமகன்னு தெரிஞ்சா என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒவ்வொன்னா சொல்லி ராஜாங்கத்தை ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு எல்லாத்துக்கும் டீ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. டீ கொடுக்கும்போது கை தவறி சாவித்திரி காலில் டீ கொட்டிருது. உடனே சாவித்திரி வந்துட்டு, ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த ஹோட்டல் ஓனரும் வந்துட்டு, என்னம்மா உன்னோட ஒரே ரோதனையா போச்சு, நேத்து என்னடானா ஒருத்தர் மேல தண்ணிய ஊத்துன, இன்னைக்கு என்னடானா டீய கொட்டுற, நீ எல்லாம் எதுக்குமா வேலைக்கு வந்து என் உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் தமிழை பிடிச்சி திட்டுறாரு. இதை பார்த்துட்டு ராஜாங்கம் எதுவுமே சொல்லல. சரி சாவித்திரி சீக்கிரமா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே கடை ஓனர் வந்துட்டு, சார் மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சுக்கோங்கம்மா, தெரியாம பண்ணிருச்சு இந்த புள்ள, இது எப்போ பார்த்தாலும் இப்படித்தாமா பண்ணுது, நேத்து அப்படிதான் தண்ணியை கொட்டி விட்டுருச்சு, பாவம் படிக்கிற புள்ள காலேஜ் படிக்கிறதுக்கு எனக்கு செலவுக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு தான் இங்க வேலைக்கு சேர்ந்துச்சு, நானும் படிக்கிற பிள்ளைன்னு இறக்கப்பட்டு வேலைக்கு சேர்த்தேன், இப்ப என்னடானா இந்த பொண்ணு ரொம்ப பண்ணுதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு தமிழை பத்தி குறை சொல்லிக்கிட்டு தமிழை பத்தி ரொம்ப கேவலமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கத்துக்கு கோபம் வந்துருது. யோ, என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்க? இப்படித்தான் வேலை பார்க்கறவங்கள திட்டுறதா? நீங்க என்னதான் வேலை கொடுத்து இருந்தாலும் அவங்கள இப்படியா கண்ட மேனிக்கு திட்டுறது? அவங்க உங்ககிட்ட வேலை தானே பாக்குறாங்க, உங்களுக்கு அடிமை கிடையாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு தமிழுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. இனிமே வேலை பார்க்கறவங்கள மரியாதையா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. சரிங்கய்யா, மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனரும் வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. இங்க பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருக்காங்க. இங்க மோகனா வந்துட்டு தமிழ் செல்வி கொஞ்சம் வெளியே வரையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. தமிழும் வெளியே வராங்க. என்ன தமிழு இப்படி ஹோட்டல்ல வந்து ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த வேண்டாத வேலை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியல அத்தை, எனக்கு படிப்பு செலவு, ஆஸ்பத்திரி செலவு, அது போக டெய்லியும் போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவுன்னு இப்படி நிறைய செலவு இருக்கு அத்தை, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என் கையில பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு மோகனா வந்துட்டு என்ன தமிழ் அதுக்குன்னு இப்படியா? யார் உங்ககிட்ட இதெல்லாம் பண்ண சொன்னா? நாங்களே இதெல்லாம் பாத்துக்கிடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அத்தை என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசாட்சி உறுத்தும், என்னோட செலவை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத ராஜாங்கம் கேட்டுட்டு டக்குன்னு பணத்தை எடுத்து தமிழ் கிட்ட கொடுக்கறாரு. எதுக்கு வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ ஏமா இப்படி கஷ்டப்படணும்? வயிற்றுல வளர்றது எங்க வீட்டு வாரிசு, அதனால நீ இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லம்மா, இந்த பணத்தை வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு ஒரு கட்டு பணத்தை எடுத்து தமிழ் கிட்ட கொடுக்கறாரு. இத வந்து சாவித்திரி பார்த்துடுறாங்க. என்னடி இவர் கோவப்பட்டு இவளை மேற்கொண்டு திட்டுவாருன்னு பார்த்தா இவர் என்னடானா பணத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து வாயை பொளந்துக்கிட்டு இருக்காங்க. எம்மா என்னம்மா இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்கிக்க தமிழு, இதை வச்சிக்க, வீட்டு செலவு எல்லாத்தையும் இதை வச்சு நீ பாரு, எதுக்கு நீ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. அத்தை இந்த பணம் எனக்கு வேண்டாம், நான் இதை வாங்கினேன் அப்படின்னா இவ்வளவு நாள் நான் இருந்ததுக்கு அர்த்தமே இல்லத்த, தயவு செஞ்சு இந்த பணத்தை வச்சுக்கோங்க மாமா. நீங்க இவ்வளவு தூரம் எனக்காக பேசுனதும் இவ்வளவு தூரம் எனக்கு பணம் கொடுத்து உதவி செய்யணும்னு நினைச்சதுக்கும் ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுகுறாங்க. சரிம்மா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு விறுவிறுன்னு கார்ல ஏறி போய் உட்கார்ந்துறாரு. இதை பார்த்துட்டு சாவித்திரி வந்துட்டு இந்த வீட்டு ஆளுகளுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் மானமே இல்லை போல, சேது என்னடானா பொண்டாட்டி கூடவே திரிஞ்சுக்கிட்டு இருக்கான், இவர் என்னடானா இவளுக்கு பணம் கொடுத்து உதவி செய்யறாரு, என்னத்த சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இங்க மோகனா வந்துட்டு தமிழு பார்த்து வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சாவித்திரி வந்துட்டு வாடி தாமரை நாமளும் போகலாம், நம்ம நினைச்சது என்னைக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க.